தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகச்சித்ரா. ஒரு சாப்பாடு பண்றோம் அப்படின்னா அந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்டுறோம். ஸோ அந்த சமைக்கக்கூடிய அந்த ஒரு தயார்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். அதாவது ஒவ்வொருவருடைய அந்த ஸ்பீடை பொறுத்து ஒரு சிலர் ஒரு மணி நேரத்துல சமைப்பாங்க, ஒரு சிலர் இரண்டு மணி நேரம். அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அதுக்கப்புறம் அந்த சமையலை செய்யக்கூடிய நபரினுடைய அந்த வேலையினுடைய வேகம், இந்த விஷயங்களை வச்சுதான் அந்த சாப்பாடு எவ்வளவு சீக்கிரத்துல ரெடி ஆகுது, அந்த ரெடி ஆகுறதுக்கான டைம் பீரியட் என்ன அப்படின்ற விஷயங்களை நாம சொல்றோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நாம வச்சிருக்கக்கூடிய நம்முடைய கோல்ஸ் எல்லாமே நம்முடைய ஃபியூச்சரை பத்தி இருக்கு. சோ அந்த ஃபியூச்சரை நம்ம அச்சீவ் பண்றதுக்காக, நம்முடைய இலக்குகளை நாம வெற்றி பெறுவதற்காக நம்ம நிறைய காலங்களையும் நேரங்களையும் செலவழிக்கிறோம். ஆனா அந்த தயார்படுத்தல்ல நாம நம்முடைய வாழ்க்கையவே தொலைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான ஆய்வு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதாவது ஒரு நபர் அவர் அவருடைய வாழ்க்கையில அவருடைய எய்மா, அவருடைய கோலா நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக அவர் கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையினுடைய பாதி பகுதியை இழந்துடுறாரு. சோ அவருடைய வாழ்க்கையை அவர் ரெடி பண்றாரு, ஆனா கடைசி வரைக்கும் ரியாலிட்டி என்னன்றத அவர் வாழாமலே போயிடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ரெடி பண்ணிட்டே இருக்கீங்க, இன்னுமே ரியாலிட்டி என்ன அப்படின்றத உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழவே ஆரம்பிக்கல, ரியல் லைஃப்ல நீங்க இல்ல, ஒரு ட்ரீம் லைஃப்ல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நிமிஷம் உங்களுக்காக வாழ நீங்க முடிவெடுங்க. தயார்படுத்தினதெல்லாம் போதும், வாழ தொடங்குங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை போல நிறைய பதிவுகளுக்கு கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க.